புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். may 18 இந்த நாள் தமிழர்கள் புத்துணர்ச்சி பெற்று எழ வேண்டிய நாள். விழுந்த இனம் மீண்டும் எழுவதற்கு தயாராக இருக்க வேண்டிய நாள். இந்த நாளை மறுபடி மறுபடி நாம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. பல லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. கொல்லப்பட்டவர்களுக்கு இதுவரைக்கும் எந்த நீதியும் கிடைக்கல. ஆனால் ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறாங்க, அதை சாக்கு போக்கு காட்டி எப்படியாவது அரசியல் களத்திலேருந்து அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்றத மறக்கடிக்க வைக்க பார்க்குறாங்க. அப்படி மறக்கடிக்க வைக்கிறதுக்காக ஏற்கனவே ஒரு அரசியல் கட்சி துவங்கின நடிகர் திலக பிரபலம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் அவர்கள். may 18 தினத்தை பற்றி எந்த ஒரு கருத்தும் அவர் கட்சி இதுவரைக்கும் சொல்லலை. கட்சி கலைச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட திமுக ஐக்கியமாயிடுச்சு. இப்போ புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிறவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். அவர் கட்சி தொடங்கி முதல் முறையாக இப்போ தான் மே 18ங்கிறது வருது. இப்போ இந்த மே 18 அவர் எப்படி என்ன விஷயங்கள் செய்ய போகிறாரு, என்ன பேச போகிறாரு, அதிலிருந்து தான் அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, திமுகவின் சாயலில் இருக்க போகிறாரா அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்து தமிழ் தமிழர்னு பேசக்கூடிய அந்த அரசியல் களத்துக்குள்ளே நிற்க போகிறாரா, இல்லைன்னா எனக்கு எதுக்குப்பா அந்த வம்பு, நானாச்சு சினிமா ரசிகர்களாச்சு அப்படின்னுட்டு ஓரமாக ஒதுங்கி நின்று ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற ஸ்டைலில் அரசியல் பண்ண போகிறாருங்கிறதெல்லாம் வர்ற காலகட்டங்களை தெரிஞ்சிடும். சரி, may 18 அந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். சைடில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். may 18 அன்று பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒன்று கூட போகிறோம் இல்லையா? அந்த நேரத்தில் நம்மளுடைய கொள்கைகளை சிந்தனைகளை மக்களுக்கு கொண்டு காட்டுறதுக்காக ஏதாவது ஒரு டிஷர்ட் போட்டால் நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு சின்ன ஐடியா தோணுச்சு. அப்போ நான் என் நண்பர்களுக்காக ஒரு 4-5 டிஷர்ட் அடித்தேன். அப்படி அடிக்கிற விஷயத்தை சரி இப்படி வாட்ஸ்அப்லையும் போட்டு வைப்போம் அப்படின்னு போட்டு வச்சேன். நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு வேணும்னு கேட்டிருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக கொரியரில் அனுப்ப ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அந்த ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், நம்ம ஆஃபீஸ் நம்பர் தான். தேவைப்படுறவங்க என்ன செய்யுங்க, அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் அது கொஞ்சமாக அடிச்சதுனால விலை கூட இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் குவான்டிட்டி கூடுது, ஒரு 10 பீஸு 5 பீஸு கொஞ்சம் குவான்டிட்டி கூடுதல் அப்படின்னு சொன்னாக்கா விலை குறைச்சி கூட போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கருப்பு மற்றும் வெள்ளை நிறங்களில் கிடைக்குது. பார்ப்போம், நம்ம எல்லாரும் என்ன செய்யலாம், ஒன்று கூடுறதுக்கு அந்த நிகழ்வில் நம்ம எத்தனை பேர் நம்ம நண்பர்கள் எல்லாரும் அங்கே சந்திச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஏன்னா நம்மள்ட்ட டிஷர்ட் வாங்கினவங்க மட்டும் தான் அதை போட்டிருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம நண்பர்கள் எத்தனை பேர் அங்கே இருக்கிறீங்க அப்படின்றத கோவையில் நம்ம சந்தித்து பேசலாம். நன்றி.
இங்கே எல்லாருமே அவங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் கொடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்களால் வெறும் 10 ரூபாயில உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? முடியும். அதுவும் எங்களோட நாம் மீடியான்ற வெப்சைட்டில் உங்களோட பிஸ்னஸை வெறும் 10 ரூபாயில ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.